மனித பாவனைக்கு பொருத்தமற்ற நாட்டரிசியை இறக்குமதி செய்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கனடா நோக்கி பயணம். தமிழ் மக்களின் நெருக்கடிகள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல். Srilanka வின் புதிய சபாநாயகர் தெரிவு அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் என தகவல். சபாநாயகர் தொடர்பான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாட்டிற்கு ஜீவன் பாராட்டு. ரஷ்ய எண்ணெய் நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். இந்த தாக்குதலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட எழுபத்தையாயிரம் கிலோ நாட்டரிசி மனித பாவனைக்கு பொருத்தமற்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக கடந்த நாலாம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி தற்போது இந்தியாவில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த நாலாம் திகதி முதல் சனிக்கிழமை வரை தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அவற்றில் தொன்னூறு சதவீதமானவை சுங்கத்தில் இருந்து தற்போதைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்த பெருமளவான அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என நேற்றைய தினம் உணவு மற்றும் மருத்துவ பரிசோதகர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். சுமார் எழுபத்தையாயிரம் கிலோ அரிசி இவ்வாறு பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரியவந்துள்ளது. நாட்டிற்கு கொண்டுவரப்படும் அரிசி சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருத்துவ பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்த எழுபத்தையாயிரம் கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரிய வந்துள்ளது. அவற்றில் இரண்டு கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருப்பதாகவும் மற்ற கொள்கலன்களில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள்கள் ஒட்டப்பட்டிருந்ததால் அந்த கொள்கலன்களை சுங்கத்தில் இருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை. தற்போதைக்கு மனித பாவனைக்கு உதவாத குறித்த அரிசி தொகையை மீண்டும் திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கனடா நோக்கி பயணமாக உள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பெயரில் அவர் அங்கு சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதியமைச்சர் வெல்டன் எம்பை சந்தித்து உரையாற்றவுள்ளார். இந்த சந்திப்பு கனடாவின் ஒட்டோவாவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. இதன் போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதியமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரையில் கனடாவில் தங்கியிருக்கவுள்ள ஸ்ரீதரன் அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சபாநாயகரின் பதவியில் இருந்து தாம் விலகுவதாக அசோக ரன்வெல்ல நேற்று அறிவித்திருந்த நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவு நடைபெறவுள்ளது. புதிய சபாநாயகரை அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளில் தெரிவு செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்படவுள்ள சபாநாயகர் தொடர்பில் சர்ச்சை எழுந்தால் அன்றைய தினம் வாக்கெடுப்பு நடாத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை புதிய சபாநாயகர் பதவிக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன என்று அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நாடாளுமன்ற உறுப்பினரான நிகால் கலபதி, லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இது தொடர்பான இறுதி தீர்மானம் இன்னும் எடுக்கப்படவில்லை எனவும் இன்று அல்லது நாளை இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வெல்லவின் பதவி ராஜினாமா அவசியமான ஒன்றாக இருந்தாலும் முக்கியமான பதவிகளுக்கான பிரமுகர்களை தேர்ந்தெடுக்கும் போது அரசாங்கம் தீர்மானம் எடுப்பதில் ஏற்பட்டுள்ள அசம்பந்தமான குறைபாட்டை பிரதிபலிப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நிலைமையை சரி செய்வதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட உடனடி முயற்சியை பாராட்டுவதாகவும் சரியான மேற்பார்வை இருந்தால் இந்த பிரச்சினைகளை தவிர்த்திருக்க முடியும் எனவும் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களின் நம்பிக்கையின் பலத்தில் அரசாங்கத்திற்கு அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நம்பிக்கையை பாதுகாப்பது அவர்களின் கடமையாகும் எனவும் அவர் தெரிவித்தார். மக்களின் நம்பிக்கையை பேண வேண்டுமாயின் பொறுப்பு கூறல், வெளிப்படைத்தன்மை மற்றும் சிறந்த தீர்வினை வழங்குதல் அவசியம் எனவும் ஜீவன் தனது எக்ஸ் தள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். Srilanka நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் அசோக ரன்வெல்லவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த கடும் சர்ச்சைகளைத் தொடர்ந்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் ஜீவன் இவ்வாறு பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய துருப்புக்களுக்கு எரிபொருள் விநியோகத்தின் முக்கிய ஆதாரமாக இருக்கும் எண்ணெய் நிலையத்தை உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் தாக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் ஒரியோல் பிராந்தியத்தில் உள்ள ஸ்ட்ரீல்ஹோஸ் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி கட்டுப்பாட்டு நிலையத்தை குறிவைத்து உக்ரேனிய ஆளில்லா விமானங்கள் நள்ளிரவில் தாக்குதல் நடாத்தியதாக அந்த நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த எண்ணெய் நிலையம் உக்ரைன் எல்லையில் இருந்து சுமார் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுடன் இந்த தாக்குதலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என ரஷ்யாவின் ஒரியோல் மாகாண ஆளுநர் ஆன்டே கிளிச்கோ தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த தாக்குதலின் போது பதினோரு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைனின் இராணுவ நடவடிக்கைகள் ரஷ்யாவின் எண்ணெய் நிலையங்களை தாக்கும் நோக்குடன் செயற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனின் இந்த தாக்குதலால் ரஷ்யாவின் எண்ணெய் விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.